அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியில் பார்க்கும்போது கிரக நிலையில் வந்து ஒரு அதிரடியான மாற்றம் வந்து ஏற்படுதுங்க. அதாவது பொதுவாகவே கிரக மாற்றத்தை வச்சு தான் வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் பலன்கள் வந்து கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த கிரக மாற்றம் வந்து சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஏறத்தாழ பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. சில நேரங்களில் பார்க்கும்போது எதிர்பாராத வகையில் திடீர் அதிர்ஷ்டங்களும் ராஜயோகங்களும் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் மற்றொரு புறம் அசுப கிரகங்களினுடைய தாக்கம், அசுப கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறத சில விபரீதங்களையும் தங்களுக்கு ஏற்படுத்தலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனியில இருந்து விலகி இருக்கக்கூடிய தங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை கூட்டணி அப்படிங்கிறது விபரீதத்தையும் சில அசுப பலன்களையும் தங்களுக்கு வழங்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருந்தால் போதும். அதற்காக உடனே பெரிய அளவில் பாதிப்பு வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். சின்ன சின்னதான எதிர்ப்புகள், சின்ன சின்னதான சிக்கல்கள் வரலாம். குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் கூட அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. உடனுக்குடன் அது வந்து நீங்கிடும், சமாதானமாகிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி உடனுக்குடன் சரியாகக்கூடிய விளைவுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எழுமே தவிர பெரிய அளவில் பாதிப்போ இல்லை பெரிய விரிசலோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் பொருளாதார ரீதியாக பார்த்தோன்னா கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கணும். ஏன்னா பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், பணவரவு இருக்கலாம், திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணவரவும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் தங்களுடைய ஆடம்பர செலவு, வீண் செலவு இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார நிலைமையில நெருக்கடி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால க பொருளாதார ரீதியாக பண விஷயத்தில் கவனமாக இருங்க. பெரிய அளவில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதீத கவனத்தோடு இருக்கணும். நன்கு ஆராயணும், நன்கு யோசிக்கணும், நல்ல ஆலோசனை பண்ணணும். ஒரு முறைக்கு ஆயிரம் முறை கூட நீங்கள் யோசித்து பெரிய அளவில் முதலீடு பண்ணும்போது நீங்கள் யோசிச்சு பண்ணுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னோ இல்லை அலட்சியத்தோடோ இல்லை அவசரத்தோடோ வந்து எந்த ஒரு வேலையையும் இந்த நேரத்தில் பொருளாதார ரீதியாக பண விஷயமாக நீங்கள் எதையும் பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த வாய்ப்புகளும் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு பலன்கள், அதாவது வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய காரியங்கள் செயல்கள் ஆகட்டும், அது உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
பயணங்கள் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை தரும். மனக்கவலை நீங்கி தெளிவு உண்டாக பெறுவீங்க. எதிர்பாராத பலவிதமான திருப்பங்களால சிலரது வாழ்க்கை தரம் உயரவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி சூரியன் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்கு முடிய ஆரம்பிக்கும். புதிய நண்பர்கள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு இந்த காலம், அதாவது அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடியதாகவே இருக்க பெறப்போகிறது. ஒரு சில கிரகங்கள் மிகவும் சாதகமாகவும் ஒரு சில கிரகங்கள் சின்ன சின்ன நெருக்கடிகளையும் சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலையிலையும் அமைஞ்சிருக்கு. அதிலும் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாக அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. உங்களுடைய பேச்சுல நிதானமும் பொறுமையும் இருக்க வேண்டிய காலகட்டம். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு ஏற்படலாம். வேலை தொழில் ரீதியான விஷயங்கள்ல அவசர முடிவோ அலட்சியமோ இருக்கக்கூடாது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பெயர்ச்சி நடக்கிறதுனால, அதாவது குடும்பஸ்தானத்துல ராகுடைய பெயர்ச்சி நடக்கிறதுனால அதிர்ஷ்டம், பணவரவு, பொருளாதார மேன்மை, குடும்பத்துல நற்காரியங்கள் அப்படின்னு எதிர்பாராத மாற்றங்களும் நீங்க எதிர்பார்க்கலாம். பேச்சுல நிதானத்தையும் பொறுமையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு பேசி விடுவது பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கா பாருங்க. சகோதர சகோதரிகளிடம் பண விஷயங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துடன் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு பலருக்கும் அமையப்பெறும். பொருளாதார ரீதியாகவும் பண வரவுலையும் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது.
அதே மாதிரி பதவி உயர்வு அல்லது மாற்றங்கள் விரைவில் உங்களை தேடி வரவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. தொழில் ரீதியாக இந்த காலம் சாதாரணமாகவும் இருக்க பெறலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதுமே தங்களுக்கு உத்தியோக ரீதியாக சங்கடங்கள் ஏற்படுமே தவிர பெரிய அளவு பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் பொறுமையை காத்து விட்டு கொடுத்து செல்வது அடுத்து வரக்கூடிய காலங்களில்
நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. தங்களினுடைய இனிமையான பேச்சின் மூலமாக எதிலையுமே வெற்றி காணவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. எல்லா விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் செயல்படுவது தங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடி தருங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு நீங்க செல்ல முடியும். அதே மாதிரி எல்லா விஷயத்திலையுமே கவனத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்தில் பிரச்சனைகளை பெரிதாக்காம பார்த்து கொள்ள முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். எல்லா விஷயத்திலையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. கடின உழைப்பு தங்களுக்கு வெற்றியை தேடி தரலாம். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு ஒவ்வொரு விஷயத்திலையுமே மறையுங்க. அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. கவனத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா சிக்கல்களையும் தவிர்த்து கொள்ளலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க. மன தைரியத்தால வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்கப்பெறுவீங்க. கல்வியில முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறும். அதே மாதிரி நண்பர்களின் உதவி சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் கூட நல்ல நட்புகளை தேர்ந்தெடுத்து பழகிறது ரொம்ப நல்லதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளை எதிர்நீச்சல் போட்டே முடிக்க வேண்டியும் வரலாம். எதிலையுமே சற்று கவனமுடன் செயல்பட்டால் நற்பலனை பெற முடியும். மாணவர்கள் கல்வியில சற்று கவனமுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த இலக்கை அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகளும் ஏற்படலாம். திருமண சுபகாரியங்கள் தடைகளுக்கு பின் நிறைவேறுங்க. புத்திர வழியில நிம்மதி குறைவு, பூர்வீக சொத்துக்களால வீண் செலவுகள் அவ்வப்போது உண்டாகத்தான் செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும் என்றாலும் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினர்களை சற்றே அனுசரித்து செல்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துல நல்ல லாபங்கள் அமையும் அப்படின்னாலும் கூட கூட்டாளிகளால சற்று நிம்மதி குறைவும் ஏற்படலாம். பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல அடிக்கடி பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகள்லையும் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைப்பதில் நடக்கிறதுல சிறு கால தாமதம் ஏற்படுமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஓரளவுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இந்த கால துவக்கத்திலேயே நீங்க செய்து விடுவீங்க. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் நீங்க எதிர்பார்த்த நல்லது அனைத்துமே நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சொத்து சுகம் வாங்குறது, பணத்தை சேமித்து வைக்கிறது, வியாபாரத்துல முதலீடு செய்யறது போன்ற அத்தனை விஷயங்களையும் இந்த கால துவக்கத்துல செய்து விடுவீங்க.
ஆனால் காலத்தினுடைய இறுதியில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இறுதி கட்டத்தில் வேலையிலையும் வியாபாரத்திலையும் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையிலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. ஆனால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறது கொஞ்சம் அரிதாகவே இருக்க பெறலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய நேரம் கொஞ்சம் வந்து அதிகரிக்குங்க. அயராது உழைக்கும் போது தான் தம் உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றத்தோடு விளங்குவாங்க. எல்லா முன்னேற்றமும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பை கொண்டு வந்து உங்களுடைய கையில சேர்க்கும்.